தவெக வந்து முயற்சி பண்ணுது. கரெக்ட், நீங்கள் சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகளையும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க.
ம்.
என்ன, அதே மாதிரி தேமுதிகவையும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. தேமுதிகவோட பொதுச் செயலாளர் பிரேமலதா லண்டன் போயிருக்காங்க. இப்போ அவங்க போகிறப்போ இது என்ன பண்ணியிருக்காரு ஆதவ் அர்ஜுன், இங்கேருந்து அவருடைய மெசஞ்சர் ஒருத்தரை லண்டனில் அனுப்புகிறார்.
ம். ம்.
அவங்கள பார்க்குறதுக்கு, யார், பிரேமலதாவை பார்க்குறதுக்கு ஒரு மெசஞ்சர் அனுப்புகிறார். நீங்கள் வந்துட்டீங்கன்னா கூட்டணியில் இத்தனை சீட் இருக்குது, கிட்டத்தட்ட நீங்கள் வந்தீங்கன்னா முப்பது சீட்டு வரைக்கும் நாங்கள் தரதுக்கு வேறு நடக்கும்.
இப்போ லண்டன்ல இந்த பேரம் நடக்குதா? ஓஹோ.
இங்கே வந்து பார்த்து பேசுகிறது தானே ஒரு தேவையில்லாமல் ஒரு அலாமிங் ஆகும் அப்படின்னு அதில் சொன்னவா அதை பிரேமலதாக்கு சொல்லப்பட்ட இப்போ தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் திருமாவோட நாங்கள் லைனில் இருக்கோம், அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், டெய்லி பேசுகிறோம்.
ம்.
டிசம்பரில் அவர் முடிவெடுக்க போகிறார். அதே மாதிரி எங்களுக்கும் எங்கள் விஷயத்தில் நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு ஒரு முடிவெடுங்க, பொறுமையாக முடிவெடுங்க, நாங்கள் சில சீட்லாம் நாங்கள் ரெடி பண்ணுறோம், உங்களுக்கு இத்தனை சீட்டு கிட்டத்தட்ட முப்பது சீட்டு வரைக்கும் கூட இருபத்தஞ்சி சீட்டு வரைக்கும் தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தேமுதிகவுக்கு ஒரு ஆசை க வார்த்தையை கூட்டுது டிவிகே.
ம்.
என்ன, ஆதவ அர்ஜுன் தரப்பு தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.